Madurai மாநகராட்சி மண்டலம் எண் 1 சார்பாக ஒரு அண்டா, ஒரு குக்கர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
மோகன் மோகன் வண்டி வரலையே, செக் பண்ணு செக் பண்ணு, வண்டி வரல பாரு.
அருப்புக்கோட்டை முனிசாமி ஆபரேட்டர் கோட்டை கருப்பு மாடு ஒரு இண்டக்ஷன் குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு மிக்சி ஒண்ணு. முடிஞ்சு பாரு, தொட்டு பாரு, வீரரா காலன் பதில முடிஞ்சு பாரு. யாரு கொம்ப பிடிக்காதீங்க, தொடர்ந்து 3 தடவை போனா எலிமினேட் ஆயிட்டு வெளில போயிருங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். ஊராட்சி மன்ற தலைவர் பாப்பனோடை பாண்டிவேல் மாடுப்பா. பாப்பனோடை பாண்டிவேல் மாடு பிடிச்சு பாரு. மாநகராட்சி உதவி ஆணையாளர் பிரபாகரன் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா ஒண்ணு, ஒரு பட்டு புடவை ஒண்ணு, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. புடிச்சு பாரு. ஒரு ஆளு மட்டும் புடி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆத்தாடி அருமையான காளை, நல்ல ராட்டின மாதிரி தஞ்சாவூர் கரகாட்டம் மாதிரி சுத்துது. மாடு வெற்றி பெற்றது. அண்ணனுக்கு கிறுக்கு தட்டி போச்சு போல இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. அங்கேயும் பரிசு வாங்கிக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை வேளா கழுகு சாலை மூர்த்தி கோயில் மாடு சுமிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. சுமிதா விமல் சார்பாக 20 சைக்கிளும் 300 அண்டாவும் கொடுத்திருக்காங்க. நன்றி. ஆனால் SR Gopi Villapuram வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
வாங்க, கயிறு அறுக்காம விடுறான் பாருங்க. எல்லாம் கயிறு அறுக்க சொல்லுங்க.
இந்த கயிறு அவுத்து விடுறவங்க எல்லா கயிறு அவருங்கண்ணே. Madurai மாவட்டம் அவனியாபுரம் முருகன் மாடுப்பான். வர்ற மாட்டுக்கு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அவனியாபுரம் முருகன் மாடுப்பான். முருகன் மலைக்கண்ணன் மாடு புரிஞ்சு பார். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி தம்பி இந்த கயிறு எடுத்துப்பா. தம்பி இந்த கயிறு எடுத்துப்பா, காலை சுத்த போகுது. தம்பி கொஞ்சம் மேல போட்டு தூக்கி போடு.
avaniyapuram திருப்பதி மகன்
தம்பி மாட்டோட உரிமையாளர் ஓரமா பாப்பா.
வாத்தர்ஸ் விஸ்வா மாடுப்பான்.
மாட்டின் உரிமையாளர் ஓரமா பாப்பா.
அண்ணே சேர்மன் அண்ணே, போன மாட்டுக்கு அமைச்சர் தங்க காசு கொடுத்துருங்க. avaniyapuram திருப்பதி மகன் விஸ்வா மாடுப்பா.
யாருங்க நீங்க? ஓரமா இருங்க, ஓரமா போயிருங்க.
புரிஞ்சு பாரு. சேலம் RR biryani வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. அன்னை பாரத் avaniyapuram வழங்கும் ஒரு குக்கர் ஒண்ணு. அண்ணே மாடு வர லேட்டா இருந்துல கயிறு போட்டு இருக்கணும். அரை மணி நேரமா நின்றுகிட்டு இருந்தா எப்படி மாடு அவுக்குறது? பிரதர், இந்த மாடை யாரும் பிடிக்காதீங்க பிரதர், இதை யாரும் பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்கிற மாதிரி. ஐயாப்பா, மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது. இது யாரு மாடுனே? avaniyapuram மாடுபிடி வீரர் திருப்பதி மாடுப்பா. avaniyapuram திருப்பதி மாடுப்பா. மாடுபிடி வீரர் நலச்சங்கம் பொருளாளர் திருப்பதி மாடு. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. தம்பி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாணி, கொம்ப பிடிக்க கூடாது.
ஏ பின்னாடி மாடு வருது பாரு, பின்னாடி மாடு வருது பாரு.
avaniyapuram பசும்பொன் நகர் கிட்டு மாடுப்பா.
இந்த பேரிகேட்ல இருக்கிற போலீஸ்.
avaniyapuram பசும்பொன் நகர் கிட்டு மாடுப்பா. உதவி ஆணையர் Madurai மாநகராட்சி பிரபாகரன் வழங்கும் ஒரு குக்கர். மாட்டுக்கு தான் பரிசு. ரெண்டு பேரும் தூக்கிட்டு போனீங்க. அவர் மாடை பிடிக்கிறாரு, இவர் அவரை பிடிக்கிறாரு. Madurai மாவட்டம் சித்தாலங்குடி அஞ்சு கோட்டை சந்தனகருப்பு கோயில் மாடுப்பா. ஐயா, இதெல்லாம் ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பான் போல இருக்கே. ஆத்தாடிய நல்ல உருளாசமா இருக்க தம்பி. ஏய், உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இன்னும் கொஞ்சம் ஏத்து, இன்னும் கொஞ்சம் ஏத்து. இந்த வயசுல எப்படியா இன்னும் குறை காலத்துக்கு ஒண்ணு எப்படி வந்து சரி பண்றதுன்னு தெரியல. ஏ மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன். ஓடினா பாரு ஓட்டம், எடுத்தான் பாரு ஓட்டம். எப்படா? ஏய் தம்பி, ஆஹா, குண்டு தம்பி மாட அமைக்கிட்டாங்க ரெண்டு பேரு. இருந்தாலும் தம்பிக்கு ஒரு அண்டா பார்சல். தம்பி அண்டால போட்டு தூக்கிட்டு போங்க. மாடு வெற்றி பெற்ற தம்பி மாடு. செல்வம் இளைஞரின் avaniyapuram சார்பாக தமிழ்நாடு வேடன் மாடுப்பா. வேடன் மாடு புடிச்சு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு தங்க காசு ஒண்ணு போற மாட்டுக்கு ஜி ஸ்கொயர் வழங்க ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு தங்க காசு ஒண்ணு.
ஏ தலையெல்லாம் உள்ள வையா, மாடு போகுது பாரு, தலையெல்லாம் உள்ள வை.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. Madurai கீரைக்கரை வீரபத்திரன் மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு சுபிதா விமல் மேற்கு மண்டல தலைவரும் அண்டா ஒண்ணு, ஒரு குக்கர் ஒண்ணு. டேவிட் அண்ணாதுரை குக்கர் ஒண்ணு. மேலூர் கல்லம்பட்டி விளாங்குடி வழக்கறிஞர் சேதுபதி மணி பொன்னகரன் மாடுப்பா.
தம்பி, இந்த 3 பேர் வெளியில போயிருங்க. இந்த 3 பேர் வெளியில போயிருங்க. பச்சை துண்டு
அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி, இந்த 3 பேர் வெளியில போயிருங்க. கட்டப்பட்ட சட்டை எல்லாம் வெளியில போயிரு.
Villapuram SM
தம்பி, இந்த கட்டப்பட்ட சட்டை பச்சை துண்டு எல்லாம் வெளியில போங்க.
பாய்ஸ் மணி மாடு.
வெளியில போயிரு.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி கீழமாவிலங்கை மாறி மாடுப்பா. புடிச்சு பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் அருமையா பிடிச்சு விடாங்க. சூப்பர் வீரர், சும்மா துள்ளி குதிக்குது. அவனியாபுரத்துல நான் தாண்டா ஜெயிக்கணும், துள்ளி குதிச்சு போகுது. காலை வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு குக்கர் ஒண்ணு.
அந்த பேரிகார்ல உட்கார்ந்து போலீசார் தலையை நீட்டி இருக்காங்க பாருங்க.
Madurai மாவட்டம் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் மணிமாறன் சார்பா நாகலை திமுக தொண்டரணி அமைப்பாளர் வீராப்பா.
உள்ள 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 நீட்டி சொல்லுங்க. அந்த பேரிகார்டுக்கு வெளியில உட்கார்ந்து போலீசார் தலையை நீட்டி இருக்காங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள்.
உள்ள தலை உள்ள இருக்க சொல்லுங்க.
சின்ன உடப்பு ராமசாமி மாடுப்பா.
எப்பா பரிசு இங்கப்பா, எப்பா தம்பி பரிசு இங்கப்பா. ஏய் தம்பி பரிசு இங்க போ. அந்த அங்க போ.
பிரதர், வேற என்னென்ன வேற எக்ஸ்ட்ரா பரிசு இருக்கு, எது முடிஞ்சிருக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்துருங்க. Z5 TV சார்பாக, ஜி டிவி சார்பாக ஒரு ஃபேன், AK Vijayan MP சார்பாக ஒரு குக்கர். சூப்பர் தம்பி, அருமையான வீரர். வேண்டுதலுக்கானே மொட்டையை போட்டு வந்த நம்மளுக்கு தம்பி. அருமையான வீரர், அருமையான காலை வீரர் வெற்றி பெற கைத்தடி உற்சாகப்பட சத்தத்தை காணுமே. அந்த சத்தம் குறி வச்சா எற விடணும். பின்னாடி மாடு திண்டுக்கல் மாடு, அஞ்சு குழிப்பட்டி சந்தோஷ் மாடு, அன்புப்பா. போற மாட்டுக்கு மேற்கு மண்டல சுவிதா விமல் வழங்கும் அண்டா ஒண்ணு. கா டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலர் வழங்கும் ஒரு குக்கர் ஒண்ணு. Madurai மாவட்டம் கொம்பாடி வெள்ளச்சாமி மாடுப்பா.
தம்பி பரிசு வாங்கிட்டு வெளியில போயிருங்கப்பா.
Madurai மாவட்டம் கொம்பாடி வெள்ளச்சாமி மாடு.
அந்த மஞ்ச பனியன் எல்லாம் வெளியில போயிருங்க.
புடிச்சு பாரு, தொட்டு பார்,
வெளியில போ தம்பி, சொல்லிட்டாங்க, வெளியில போயிருங்க.
தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் புடி. கொஞ்சம் வேகமா வேகமா. வேலம்மாள் மருத்துவமனை வழங்கும் ஒரு குக்கர், ஒரு அயன் பாக்ஸ். கிரீடாய் Madurai கிரீடாய் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். மாடு வெற்றி பெற்றிருப்பா.
Madurai மாவட்டம் முத்தங்குடி தேவி பிரகாஷ் மாடுப்பா.
சார் கோட் மாடு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு பாரு.
Madurai உத்தங்குடி தேவி பிரகாஷ் மாடுப்பா.
மாடு ரெண்டு சண்டை போட்டு இருக்கு, ரிட்டர்ன் வருது.
யாரும் கொம்பு பிடிக்காதீங்க. jallikattu முழுக்க முழுக்க அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. வாழை பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது, காலை பின்னக்கூடாது, கிட்டி போடக்கூடாது. ஒரு மாடை ஒரு ஆள் மட்டும்தான் பிடிக்கணும்.
சார் ரெண்டு மாடு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு சார். மாடு ரெண்டு மாடு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு பாருங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் 1, துணை முதலமைச்சர் சார்பாக கார் 1, 2 இருசக்கர வாகனம் 1 வழங்க இருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் முருகேசன் பழனிக்குமார் மாடு கருப்பு. திருப்பரங்குன்றம் முருகேசன் பழனிக்குமார் மாடு கருப்புப்பா. முடிஞ்சு பார். ஒரு ஆள் மட்டும் தொட்டு பாரு. கருப்பு கால அருமையான மாடு உள்ள நிக்குது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் ஜென்டில விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் போராட்டம், நல்ல போராட்டம். ஆடாட அழகடா குடும்பம் கட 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 ராட்ட நாடி தூக்கி பறக்க விட்டுருச்சு. அருமையான காலங்க. வீரருக்கு நல்ல சவால் விடக்கூடிய காலை. அவனியாபுரமே ஆழ்ந்துகிட்டு இருக்கு. கருப்பு கால காரி கால வெற்றி பெற்றிருப்பா. அவனியாபுரம் PPM Vinod மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அவனியாபுரம் PPM Vinod மாடு வெற்றி பெற்றிருப்பான். Madurai மாவட்டம் செங்கப்படை கருப்சாமி மாடுப்பா.
சார் மாடை கயிறு போடுங்க தம்பி. மாட்டுக்காரருக்கா தம்பி கயிறு போடுங்க. மாடு ரிட்டர்ன் வருது. மாட்டுக்கார தம்பி கயிறு போடுங்க.
செங்கப்படை கருப்சாமி மாடுப்பா.
ஏய் ஓரமா போ தம்பி, மாட்டு ஓரமா போ.
தம்பி மாட்டுக்கார தம்பி, மாட்டுக்காரங்களா ஓரமா போங்க.
வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லப்பா, பரிசு இல்ல. எல்லாரும் வெளியில போங்க. உள்ள நின்றீங்கன்னா பரிசு கிடையாது. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் ஒதுங்கிங்க. எங்க வேகமா அவுத்து விடுங்க, வேகமா விட்டு விடுங்க.
மாட்டுக்காரங்களா கொஞ்சம் ஓரமா போயிருங்க.
பரவாயில்ல, நல்ல இசைங்க இளையராஜா, கொஞ்சம் நிறுத்துங்க. மாடு வரட்டும், பேர் சொல்லிட்டு இருக்கோம்ல. வர்ற மாடுக்கு பரிசு கிடையாதுண்ணே, பரிசு கொடுக்காதீங்க. ரொம்ப நன்றி. மாடு வெற்றி பெற்றது. கயிறு போட்டு வெளியில விடுங்க. யாரு பிடிக்காதீங்க, யாரு பிடிக்காதீங்க, விட்டுருங்க. Madurai மாவட்டம் கள்ளிக்குடி இளைஞரணி தலைவர் சூரி சுரேஷ் மாடுப்பா.
தம்பி அங்கடா டேய்.
கருப்பு. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்ற ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு குக்கர் ஒண்ணு.
ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க, ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க. மாடு நிப்பாட்டுங்க, மாடு நிப்பாட்டுங்க, மாடு நிப்பாட்டுங்க.
தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை.
ரெஸ்கியூ டீம் உள்ள கை உடைஞ்சு போச்சு, கை உடைஞ்சு போச்சு.
நுப்பாடுங்க நுப்பாடுங்க நுப்பாடுங்க
ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க,
சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். அண்ணே அவுக்காதீங்க அவுக்காதீங்க, அண்ணே அவுத்தீங்க. வீரரை மாடு பரிசு கொடுத்து, மாட்டுக்கு பரிசு கொடுங்க, மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க, ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க.
சட்டம் அண்ணே அவுக்காதீங்க, உள்ள போலீஸ் இருக்காங்க, காவல்துறை.
உள்ள அவுக்காதீங்க, அதை கை பிராக்சர் ஆயிடும்.
அண்ணே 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 ஒரு நிமிஷம் அண்ணே.
மாட்டை அவுக்காத, மாட்டை அவுக்காத, மாட்டை அவுக்காத, மாட்டை அவுக்காத, கட்டு மாட்டை கட்டு, அவுக்காத. ரெஸ்கியூ டீம் போனதுக்கு அப்புறம் அவுக்கலாம். மாட்டை அவுக்காத, நிறுத்து. ரெஸ்கியூ டீம் போங்க, ரெஸ்கியூ டீம் போங்க. இருங்க, ரெஸ்கியூ டீம் போகட்டும், ரெஸ்கியூ டீம் போகட்டும். தம்பி பின்னாடி போ, மாட்டோட உரிமையாளர் பின்னாடி போ. கொஞ்சம் இருங்க, ரெஸ்கியூ டீம் போகட்டும், கொஞ்சம் இருங்க.
சார் ஓகேவா சார்? கொஞ்சம் பாதுகாப்பா சார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா சார்பாக அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடுப்பா.
அவுக்கலாம்ப்பா. தம்பி மாடு கொஞ்சம் தள்ளி நில்லு.
அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி எம் ராஜன் செல்லப்பா சார்பா அந்த மாடு ஒரு சைக்கிள், ஒரு கிஃப்ட் பேக், ஒரு அண்டா. கொடுத்து பார், தொட்டு பார்.
மாட்டு ஓனர் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க தம்பி.
வர்ற மாடு avaniyapuram ஏ கே கண்ணன் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல போராட்டம். மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். சக்குடி முப்புளி மாடுப்பா. சக்குடி முப்புளி மாடு. மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா, ஒரு மிக்சி, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. கட்ட குருப்பப்பட்டி, கட்ட குருப்பப்பட்டி ஓஎஸ் வெள்ளப்பா.
ஏய், மாட்டு உரிமையாளர் ஓரமா போ தம்பி.
கட்ட கருப்பம்பட்டி ஓஎஸ் வெள்ள. கட்ட கருப்பம்பட்டி ஓஎஸ் வெள்ள.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
ஏய், மாட்டு உரிமை பின்னாடி போ, மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ.
காலை உரிமையில எல்லாரும் வெளியில போனே பரிசு கொடுக்க மாட்டாங்க.
மாடும் வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் 20 பேரும் வெற்றி பெற்றார்கள்.
எப்பா, மாடுக்கு பரிசு கொடுக்காதீங்க.
நீங்களே சுத்துறீங்க
பவுடர் போடக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது? மாடுக்கு பரிசு கொடுக்காதீங்க.
எப்ப அதுக்கு பரிசு கிடையாது அந்த மாட்டுக்கு.
பரிசு கொடுக்காதீங்க.
பிரதர். கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க
பரிசு கொடுக்காதீங்க. பவுடர் போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. எத்தனை தடவை சொல்றது?
அண்ணே, பரிசு கொடுக்காதீங்க, பரிசு கொடுக்காதீங்க. பவுடர் போட்டாங்க, 15 பேர் வந்தாங்க. avaniyapuram காலை வளர்ப்போர் மாடு வீரர் நலச்சங்க தலைவர் அர்ஷக் அர்சித் மாடுப்பா, ஆத்விக் அர்சித் மாடுப்பா. புரிஞ்சு பாரு, ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் அவரை பிடிக்க கொடுங்க.
மாட்டு கொம்ப பிடிக்காதீங்க.
கொம்ப பிடிச்சீங்கன்னா எலிமினேட் ஆறீங்க. 179 பிரதர், 178 கொம்ப பிடிக்காதீங்க.
178 மெடிக்கல் உதவி தேவையாப்பா?
கீரிப்பட்டி வயக்காடு நகர் ராமர் மாடுப்பா.
தம்பி, மெடிக்கல் உதவி தேவையா? 178.
ரகுபதி மகாவிஷ்ணு மார்க்கெட்டிங் வழங்கும் ஒரு மெத்தை. ரகுபதி மகாவிஷ்ணு மார்க்கெட்டிங் வழங்கும் ஒரு பஞ்சு மெத்தங்க. புரிஞ்சு பாரு, காலை உரிமையாளர் வெளியில போங்க பிரதர். தம்பி அந்த செல்போனை ஓரமாயி, இன்னைக்கு எந்த தொலைக்காட்சியிலும் மாடு வருவோம், மாடு ஓரமாயி செல்போனை. வர்ற மாடுக்கு ஒரு பஞ்சு மெத்தை. மகாவிஷ்ணு மார்க்கெட்டிங் avaniyapuram.